இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முடக்குவாதம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்துட்டு என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் டம்ளர் பாலில் வந்துட்டு ஒரு கால் சிட்டிகை வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டுட்டு அது கூட ஒரு கால் சிட்டிகை மிளகுத்தூளும் சேர்த்து அந்த பாலை வந்து நம்ம கன்சியூம் பண்ணலாம். இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட் வந்து இருக்குது, குர்குமின்னு சொல்லுவாங்க, அந்த மஞ்சள்ல இருந்து கிடைக்கக்கூடியது. இந்த குர்குமின் வந்துட்டு பெப்பர் ஆட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பைப்பரனும் இந்த குர்குமினும் சேர்ந்து இதாகிறப்போ நமக்கு அப்சார்ப்ஷன் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்தது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லிட்டு. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸுமே வந்துட்டு நமக்கு இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ல இருந்து வெளியே வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்தது வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்துட்டு நம்ம டயட்ல நல்லா சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் கால்சியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி முருங்கைக்காயையும் நம்ம சூப் மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நெய்ப்பு தன்மை வந்து நம்ம ஜாயின்ஸுக்கு அந்த நெய்ப்பு தன்மையை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அடுத்தது வந்து நம்ம சித்தா ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னாக்க இதுக்கு எக்ஸ்டர்னல் தெரப்பி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம சித்தாலயால இதுக்கு வந்துட்டு தொக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோல் பாடி மசாஜ்னு சொல்லுவாங்க, அது கூட ஸ்டீம் தெரப்பியும் பண்றாங்க. இதுல வந்து நம்ம மெடிக்கேட்டட் ஆயில் யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்டான மேஷியஸை யூஸ் பண்ணி பண்றப்போ பேஷண்ட்ஸ் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கிறதா ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த மாதிரி என்னால் வாரத்துக்கு ஒரு வாட்டி வர முடியல, என்னால் எங்கேயும் வெளியே போய் கூட பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லயே வந்துட்டு நொச்சி தைலம், பிண்ட தைலம் இந்த மாதிரி எண்ணெய்கள் எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணி அவங்களே மசாஜ் பண்ணிக்கிட்டு இந்த நமக்கு தெரு ஓரங்கள்லாம் இந்த எருக்கு இலை, சிற்றாமணக்கு இலை, நொச்சி இலை இந்த மாதிரியான மூலிகை இலைகள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு சட்டியில போட்டு வறுத்து அதை வந்து நம்ம ஒரு பொட்டலம் மாதிரி கட்டி நமக்கு எந்த இடத்துல வலியும் வீக்கமும் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் ஒத்தடம் மாதிரி கொடுக்குறப்போ ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பை கூட வந்துட்டு நம்ம வறுத்து அதே மாதிரி கிளி பொட்டணம் கட்டிட்டு நமக்கு வீக்கம் இருக்க இடத்துலலாம் ஒத்தடம் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் தெரப்பீஸ்லாம் நம்ம பண்ணும்போது நல்லாவே வந்து நமக்கு வலியை வந்து குறைச்சி கொடுக்கும்.
மருத்துவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற Siddhalaya முப்பத்தி ஒன்று இரண்டு Flowers Road, Arumbakkam, Chennai நூற்றி ஆறு என்ற முகவரிக்கு நேரில் வரலாம்.